Hi friends, welcome back to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப டேஸ்டியான சக்கரவள்ளி கிழங்கு எப்படி செய்கிறதுந்தாங்க பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேங்க. நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சக்கரவள்ளி கிழங்கை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து வட்ட ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா கிழங்கையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா கிழங்கையும் கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம வந்து இட்லி தட்டில் அவிச்சுக்கலாம். நம்ம குக்கரில் வேக வைக்கிறத காட்டிலும் இட்லி தட்டில் வேக வச்சோன்னா சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாயிட்ருக்குங்க. நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்க ஒவ்வொன்றா இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. 10 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாங்க. சக்கரவள்ளி கிழங்கு நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாங்க. சக்கரவள்ளி கிழங்கு நமக்கு வெந்துட்டுருக்க நேரத்தில் வெள்ளை கரைசல் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. அரை கப் அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட பயன்படுத்திக்கலாம். நான் வெல்லம் எடுத்திருக்க இதே கப்பில் தாங்க 1.5 கப் அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கோட அளவு இருந்தது. நான் அதே கப்பில் தான் அரை கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு சுவை அதிகமாக வேணும்னா நீங்கள் 3/4 கப் அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். நான் அரை கப் அளவுக்கு சேர்த்திருக்கேங்க. அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சா போதுங்க, பாகுபதம் தேவையில்லைங்க. இப்போ வெல்லம் வந்து நமக்கு பாருங்கள் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளை கரைசலை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டினா வெள்ளை கரைசல் வந்து தனியாக இருக்கட்டுங்க. இப்போ நம்ம கிழங்கு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாங்க. 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிழங்கு நமக்கு நல்லா வெந்துருச்சுங்க. நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா கத்தி வச்சு லைட்டாக குத்தி பார்க்கலாங்க. பாருங்கள், கிழங்கு நல்லா வெந்துருச்சு. சக்கரவள்ளி கிழங்கை பிளேட்டில் எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இப்போது எல்லா கிழங்கையும் பிளேட்டில் மாற்றியாச்சு. அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கையும் சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெள்ளை தண்ணியில் சக்கரவள்ளி கிழங்கு எல்லா பக்கமும் நல்லா படுறது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போது பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா போதுங்க. டக்குன்னு வந்து அந்த வெள்ளை தண்ணி வந்து நம்மளுக்கு வத்திரும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா திக்காயிரும். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நம்மளுக்கு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டிப்படும். கிழங்கோட சேர்த்து இந்த வெள்ளை கரைசலும் சக்கரவள்ளி கிழங்குலேயே ஸ்வீட்னஸ் இருக்குங்க. இதோடு நம்ம வெல்லம் சேர்த்து செய்யும்போது இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ராம்நாட் கூரை கடை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.